ஹாய், நமக்கு எல்லாருக்கும் சாப்பிடவும் ரொம்ப பிடிக்கும். அதே சமயம் சில பேருக்கு சமைக்கவும் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? இன்னைக்கு நம்ம ஒரு சில kitchen vocabulary பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போ நீங்க சட்னி செய்யறதுன்னா அதுக்கு நீங்க தாளிப்பீங்களே, தாளிக்கிறதுக்கு என்ன சொல்லணும்? டெம்பரிங், ஓகேங்களா? இதே சாதம் வெடிக்கிறதா என்ன சொல்வீங்க? Strain, strain the rice. இப்போ வெடிக்கட்டு சொல்றீங்களா, காஃபி வெடிக்கட்டு, அதுக்கும் என்ன வேர்டுனா ஸ்ட்ரெயின் தான் சொல்லணும். நெக்ஸ்ட் இப்போ கிளறு, கிண்டுதல், கலக்கு, இந்த மாதிரி வேர்டெல்லாம் சொல்றீங்களா, பொரியல் கிளறு அப்படி சொல்றீங்களா, அதுக்கு என்ன சொல்லணும்னா ஸ்டெர், ஓகேங்களா? நெக்ஸ்ட் கூழை போயிட்டு கிண்டு சொல்றாங்கல்ல, அதுக்கு என்ன சொல்லணும்? அதுக்கும் ஸ்டெர் தான். போய் காஃபியை கலக்குன்னு சொல்லுவோம்ல, காஃபியை கலக்கிறதுக்கு ஸ்டெர். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆனியன் வதக்குறோம்ல, வதக்கிறதுக்கு என்ன சொல்லணும்? Sauté. Okay, example, I am sauteing the onions. இப்போ வறுக்கிறதுக்கு எண்ணெய் இல்லாம வறுக்கிறீங்கன்னா அதுக்கு என்ன சொல்லணும்? Dry roast. Okay, இப்போ நீங்க சப்பாத்தி செய்யறதுன்னா மாவு பிசைறீங்கல்ல, அதுக்கு என்ன சொல்லணும்னா நீட். நீட் த டோனா மாவு பிசைறது. ஓகே, இப்போ வந்து தோசை மாவு ஊத்துறீங்க, ஊத்திட்டு ஒரு சைடு வெந்தோடனே திருப்பி போடுறீங்கல்ல, அதுக்கு என்ன சொல்லணும்னா ஃபிளிப். ஓகேங்களா? Flip the dosa. இப்போ அதே சப்பாத்தியை நீங்க திருப்பி போடுறதா இருந்தா ஃபிளிப் த சப்பாத்தி. இப்போ ஆம்லெட்டை திருப்பி போடுறதா இருந்தா ஃபிளிப் த ஆம்லெட். ஓகேங்களா? இப்போ தோசை நீங்க திருப்பி போடாம விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது கருகிடும்ல, அதுக்கு என்ன சொல்லணும்னா char. The example, the dosa has charred.